Welcome to Prabu Maths. T R B எக்ஸாமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட்டில் நமக்கு எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரியான டேட்ஸ் தான் வந்து நமக்கு ஆனுவல் பிளானரில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வருடாந்த தேர்வு அட்டவணையில் சொல்லியிருந்ததை விட இப்போ காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா இப்போ நமக்கு ஒரு பேப்பர் நியூஸ் ஒன்று த ஹிந்து நியூஸில் வந்திருந்தது. அதை பற்றி பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அரசு மேல்நிலை பள்ளிகளில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் ஐம்பது சதவீத இடங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரூ பதவி உயர்வு மூலமாக வந்துருவாங்க, சரிங்களா? ப்ரொமோஷன் மூலமாக வந்துடும். ரிமைனிங் இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்ட் சீட்ஸை டிஆர்பி போர்டு வந்து எக்ஸாமை கண்டக்ட் பண்ணி நமக்கு அதை ஃபில் பண்ணுறாங்கன்னு தெரியும். அந்த வகையில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் இருநூறு காலி இடங்கள் இருப்பதாக தான் நமக்கு இந்த வருஷம் ஆனுவல் பிளானரில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அரசு மற்றும் நகராட்சி மேல்நிலை பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை இன்னும் வந்து கண்டறிங்க, இன்னும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத அஃபீஷியலாக நீங்கள் சொல்லுங்கள், அந்த டேட்டாஸை எடுத்துக்கிட்டு உடனே எங்களுக்கு இன்டிமேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இது தொடர்பாக பள்ளி கல்வி இயக்குனர் மேல்நிலை கல்வி அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நிலவரப்படி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர், உடல் கல்வி இயக்குனர் கிரேடு ஒன்று, கணினி பயிற்றுனர் அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிரேடு ஒன்று பணிகளில் நிரப்பத்தகுந்த காலி பணியிடங்களின் விவரங்களை பாடவாரியாக தயார் செய்து மே பத்தாம் தேதிக்குள் மின்னஞ்சல் மூலம் அனுப்ப வேண்டும். அதாவது இந்த டேட்டாஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு மே பத்தாம் தேதி, அதாவது நாளைக்குள்ள மின்னஞ்சல் மூலமாக நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வாறு அனுப்பும்போது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நிலவரப்படி ஆசிரியர் இல்லாமல் உபரி என கண்டறிந்து பொது தொகுப்புக்கு ஒப்படைக்கப்பட்ட காலியிடங்களையும் கூடுதல் தேவை உள்ள காலி பணியிடங்களையும் காலியிடமாக கருதக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது நிரப்பத்தகுந்த காலி பணியிடம் தானா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு லிஸ்ட்டை வந்து கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இருநூறு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது புதிய காலி பணியிடங்களின் விவரங்கள் சேகரிக்கப்படுவதால் டிஆர்பி மூலம் நிரப்பப்படும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று இந்த பேப்பர் நியூஸ் வந்து முடியுது. ஸோ நமக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ளேயும், ஏன்னா மறுபடியும் டேட்டாஸ் வந்து எல்லா ஸ்கூல்லையும் கலெக்ட் பண்ணியிருக்கிறதுனால வேகன்சி பொசிஷன் வந்து அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்போதே உங்களுக்கு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனை கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வேகன்சி பொசிஷன் மறுபடியும் எல்லா இடங்கள்லையும் சேகரித்து இப்போ நாளைக்கு மே பத்தாம் தேதிக்குள்ளே அவங்க டீட்டெயில் வாங்கிக்கிட்டு நம்ம கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க சொல்லியிருக்கிறது மே மாதம் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு மே லாஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக டிஆர்பியோட நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி தள்ளி போனால் கூட ஜூன் மாதம் முதல் வாரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ டிஆர்பிக்காக வெல் பிளான்டாக படிச்சுட்டு இருக்கிற டீச்சர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மே மந்த்துக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஆகஸ்ட் ஆர் செப்டம்பரில் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாமை கண்டக்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் கிளியராக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருங்க. ஸோ இன்னும் இது சம்மந்தமான என்ன அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனலை உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லெவன் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.